வாங்க அத்தை என்று நான் வாய் மூடும் முன்னரே, ஏண்டி மீனா, இப்படி நீ செய்வியா? நம்ம சாதி சனத்துக்கு அடுக்குமா இந்த குறும்பு? நாம என்ன அறுத்து கட்டுற சாதியா? மின்சார அடுப்பில் சோள பொறிகள் துள்ளி குதிப்பது போல சொற்கள் ஒன்றை ஒன்று முந்திக் கொண்டு என் முகத்தில் வந்து விழுகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன செய்யறது அத்தை, வேறு வழி இல்லை என்று சொன்னாள். ஏன் நாங்கெல்லாம் இல்லையா? ஒரு உதவி ஒத்தாசைக்கு தானே நாங்க இருக்கோம் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் அமைதி காக்கிறேன். முன்னர் ஓர் உதவி கேட்டு போய் முகத்தில் அடித்தார் போல பேசி அனுப்பிய நிகழ்ச்சி நிழல் ஆடுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். வந்ததுதான் வந்தீங்க, மதியானம் இருந்து உண்டுட்டு போகலாம் என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். நான் என்ன தலைவாழ இலை போட்டு சாப்பிடவா வந்தேன்? அந்த சிவப்பி சொன்னான். என்னால் நம்பவே முடியல. எதுக்கும் உன்னைய கேட்டுடலாமேன்னு வந்தேன். ஆனால் நீ செய்தது அழிச்சாட்டியம், போட்டது போட்டபடியே கிடக்குது, நான் வரேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். வாங்கத்த என்று நான் சொன்னதை வாங்கியும் வாங்காமலும் எங்கள் சின்ன மாமியார் புறப்பட்டு செல்ல, அந்த நேரம் பார்த்து என் மகன் தேனப்பன் வர, பாத்தியாடி இவனை, அப்பத்தா வானாவது சொல்றானா பாரு, இந்த காலத்துல பசங்களே இப்படிதான், அரும்பு ஏற ஏற குறும்பு ஏறி போச்சு என்று படிகளில் இறங்கி போவதை பார்த்து கொண்டே இருந்தவன், எதுக்குத்தா இப்படி வராதது வந்துட்டு போகுது என்று கேட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். ஒண்ணுமில்லடா, சும்மாதான் வந்தாக. அப்பச்சி அப்படி முடியாம கிடக்கையில கூட எட்டி பார்க்காதவங்க இப்ப ஏன் அள்ளி தெளிச்சாப்புல வந்துட்டு போகணும்? நீ வா, சாப்பிடுவா என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். செத்துப்போன என் சொந்த அத்தையுடன் கூட பிறந்தவர் தான் வந்து போனவர். கூட பிறந்தே குடலை அறுக்கிறா என்று என் அத்தை சொல்லி சொல்லி மாய்வார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நன்றாக வாழ்ந்த குடும்பம் எங்கள் குடும்பம். பர்மாவிற்கு கொண்டு விற்க போய் ஆடிக்கு தை ஒரு வருடம் என்று கணக்கெழுதி திரைக்கடலோடியும் திரவியம் தேடிய குடும்பம்தான் என்றுதான் சொல்ல வேண்டும். குதிரை பிடிக்கவும் சமக்காலம் அடிக்கவும் கூப்பிட்ட குரலுக்கு என்னன்னு கேட்கவும் ஆளும் அம்பும் நிலமும் நீச்சும் பெட்டியடி கணக்கு பிள்ளைகளும் இருந்து சுற்றுக்கட்டு வீடு. பர்மா அடைப்பட்டு போன பின் என் மாமனாரும் தேனப்பனின் அப்பச்சியும் எங்கள் பங்காளிகளைப் போல வட்டிக்கு கொடுத்து வாங்கும் தங்கள் குல தொழிலையே செய்தாலும் அதன் நீக்கு போக்கு தெரிந்து நீச்சல் அடித்து ஈடு கொடுக்க முடியவில்லை. கராராக பேசி வட்டிக்கு வட்டி கிட்டி போட்டு வாங்க தெரியவில்லை. ஈவும் இரக்கமும் எங்களை வறுமைப்பட வைத்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என் அத்தை கட்டுக்கழுத்தியாக போன பின்னர் என் மாமனாரும் காடுதலை வரை வெறித்த நடைமாற்றி பேரன்மார்கள் அதில் நெய்ப்பந்தம் பிடிக்க சென்று விட்டார்கள். அதன் பின்னர் இருப்பதை வைத்து எப்படியோ காலத்தை ஓட்டினோம். இப்போது வந்து போன என் சின்ன மாமியார் அப்போதெல்லாம் எட்டி பார்ப்பதே இல்லை. கைப்பண்டம், கருணைக்கிழங்கு, கடிச்ச பாக்குல கால் பாக்கு கொடுக்காத ஈகை குணம். எங்காவது பார்த்தால் கூட அடுத்த சந்தில் நுழைந்து போய்விடுவார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இவருக்கும் அந்த சிவப்பி ஆட்சிக்கும் ஊர் வம்பளப்பதே வேலை. ஏதாவது துருப்பு கிடைத்து விட்டால் போதும், என்ன ஏது என்று தோண்டி துருவி எடுப்பது வரை தூக்கமே வராது அவர்களுக்கு. இருவருமே அறுத்தவர்கள், வெள்ளை சேலைக்குள் புகுந்து கொண்டவர்கள். நெற்றி பொட்டை மறைத்து நீற்றை பூசியிருக்கும் கழுத்தில் இரட்டை வடம் சங்கிலிகள் வளைத்து கொள்ள இருவருமே ஊரை வளைத்து வளைத்து வாயில் போட்டு மென்று மென்று அசை போட்டு கொண்டே இருப்பார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தேனப்பன் அப்பச்சி ஒரு நாள் நெஞ்சு வலிக்குது என்றார்கள். உள்ளூர் மருத்துவரிடம் சென்றோம். திருச்சிக்கு கொண்டு போக சொல்லிவிட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கையில் காதில் எதுவும் இல்லை. யாரிடம் கேட்டாலும் ஏதோ சாக்கு போக்கு சொல்வார்களே தவிர உள்ளன்போடு உதவக்கூடிய சுற்றமும் இல்லை, மற்றவரும் இல்லை. இருந்தது அது மட்டும்தான். மஞ்சளை முடித்து மாட்டிக்கொண்டு அதை கழற்றி விற்றதினால்தான் அவர்களை காப்பாற்ற முடிந்தது. அதை விற்றதுக்கு தான் இந்த அங்கலாய்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். கொண்டவன் செத்து போனாலும் ஊர் கூடிதான் அதை கழற்றும். அவ்வாறான கட்டுப்பட்டி சமுதாயத்தில் நானே கழற்றி விட்டதுதான் அவர்கள் வாய்க்கு அவல். நான் அன்று கழட்டியிருக்காவிட்டால் ஊர் கூடி கழற்றி போட்டு ஒப்பாரி வைத்திருக்கும். ஒருவரின் இழப்பை விட அவர்களுக்கு சடங்குகள்தான் உயிர். சுற்றும் முற்றும் சொல்லம்புகளை சூழ இருதலை கொல்லி எறும்பாக எப்படியோ வாழ கற்றுக்கொண்டு விட்டேன். இருந்தாலும் அடுத்தடுத்து காட்டும் பளிங்காக சில வேளை என் முகம் காட்டி கொடுத்துவிடும். இளநிலா வானில் உலாவர தேனப்பன் அப்பச்சி இல்லம் வந்து சேர இரவு பணிகள் தொடங்கி முடிகின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். யாரிடம் மறைத்தாலும் அவர்களிடம் மட்டும் எதையும் மறைக்க முடியாமல் நான் திண்டாடி போவது உண்டு. அப்படி ஒரு பாரதி பார்வை என்றுதான் சொல்ல வேண்டும்.
என்ன இன்று என்னமோ நடந்திருக்கிறதே என்று கேட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஒண்ணுமில்ல என்று சொன்னாள். பெண்கள் ஒண்ணுமில்லை என்றால் ஏதோ ஒன்று இருக்குது என்றுதான் பொருள். இதை நான் சொல்லவில்லை, ஆத்தா பரணிக்கோர் சாயங்கொண்டோர்தான் சொல்கிறார் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். போதுமே உங்கள் புலமை புழுகு என்று சொன்னாள். கண்ணை மூடி கொஞ்ச நேரம், ஓ அதற்கு தானா? எத்தனை முறை உனக்கு சொல்வது? பயிருக்காக தான் வேலியே தவிர வேலிக்காக பயிர் இல்லை. வேலி இருந்து பயிர் இல்லாவிட்டால் என்ன பயன்? வேலி பயிர் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தால் வெட்டி எறிய வேண்டியதுதான். அதைதானே நீ செய்தாய் என்று சொன்னார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன இருந்தாலும் நீங்க கட்டிய என்று சொன்னார். ஏன் அப்படி இழுக்கிறாய்? கட்டியவனை காக்க அவன் கட்டியதை கலற்றுவதில் என்ன தவறு? இன்னும் சொல்ல போனால் நான் கட்டியதே இல்லை. அது நம் குலப்படி வாழ்வாங்கு வாழ்ந்த முதியவர் ஒருவர்தான் உன் கழுத்தில் எனக்காக கட்டினார். உனக்கு நினைவில்லையா என்று கேட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். என் நினைவலைகள் என் திருப்பூட்டு நிகழ்ச்சிக்கு திரும்புகின்றன. குதிரையில் தலைப்பாகையுடன் ஒரு முகம் தெரிகிறது. இறங்கி வருவதும் தெரிகிறது. சற்று தள்ளி அமர்ந்திருப்பதும் தெரிகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். யார் கட்டியிருந்தால் என்ன? உறவுக்காக கட்டிய அதை அந்த உறவுக்கான உயிரை காக்க கலற்றியிருக்கிறேன். அதுவா தவறு? நீங்களே சொல்லுங்கள் என்றாள் என்றான்.